அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போய்ட்டுருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் தட்டிவிட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ வந்து மறக்காம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கூஃபி கேமல், அதாவது ரம்ஜானை பேஸ் பண்ணி வந்து டெசர்ட், அதாவது பர்முடா வந்து பார்த்திங்கன்னா பாலைவனமாக மாற்றிட்டானுங்க. இப்போ கூஃபி கேமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமௌண்ட் வந்து விட்டுருக்கானுங்க. ஆல்ரெடி வந்து காமிச்சிருந்தா இது டியோ எமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேடட் வீலில் விடுறதா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இதை வந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா 9 டைமண்டில் கொடுத்தா வந்து கருணாகரனுக்கு டாட்டா சொல்லிட்டு கிளம்பலாம். ஸோ இல்லை வந்து 499 டைமண்ட் 500 டைமண்ட் போடுங்கன்னு தலையெழுத்து இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கிறது அளவுக்கு ஒர்த் இல்லை. ஸோ 9 to 60 டைமண்டுக்குள்ளே விழுந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் 150 டைமண்ட் வரைக்குமா ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கு மேலாம் முடியாது. வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் புக்கை பேஸ் பண்ணி ஒரு ரிங் ஈவெண்ட் விட போகிறாங்க. ஹைப்பர் புக்கே ரிங் ஈவெண்ட்டாக விட போகிறாங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. அந்த ஹைப்பர் புக்கில் இருக்க ரிவார்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிங் ஈவெண்ட்டில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ பைக் ஸ்கின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அரைவல் அனிமேஷனு, அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமாக க்ளோவாலு, அப்புறம் பண்டிலு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வருவானுங்க. ஹைப்பர் புக்கில் எங்கடா பண்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ அதில் இருக்க ரிவார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுப்பானுங்க. ஸோ அந்த கட்டான ஸ்கின் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருப்பானுங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் புக்கை வாங்கி நம்ம அப்கிரேட் பண்ணுறது பரவாயில்லையா, இல்லை ரிங் ஈவெண்ட்டில் வந்து அந்த ரிவார்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறது பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்துடலாம். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிங் ஈவெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளாக ஒழிச்சு வச்சிருக்கானுங்க. ஸோ வந்து OB48ன்னு வந்துட்டாவே ஸோ அந்த வேறு லெவலில் ஒரு ஹைப்பர் புக்கை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒன்று செதுக்கி வச்சுருந்தானுங்க. ஸோ அதில் இருக்க ஈவோ பண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே வந்து வீடியோ சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஹைப்பர் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைவிங்கு தான்ப்பா. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வானத்திலேயே வந்து நடக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வானத்தில் வந்து பறக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. என்னடா கருணாகரனுங்க பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஆளை வந்து புரட்டி போட்டு அப்படியே பொரட்டா மாஸ்டர் மாதிரி பிச்சு பிச்சு போட்டுங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைவல் மிஷன் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு ஒர்த்துனே சொல்லலாம். அப்புறம் வந்து கட்டானா ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா லேசர் லைட்டை வந்து செருகி வச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கத்தி கூர்மையாக இருக்குங்க. அப்புறம் வந்து க்ளோவால் வந்து என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3D எஃபெக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 அனிமேஷன் வந்து மாறி மாறி போயிட்டு இருக்குது. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா பைக் ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா அனல் பறக்குதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனிமேஷன் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க.
அப்புறம் வந்து என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, என்னென்னமோ அனிமேஷன் கொடுக்குறீங்க, ஆனால் இது என்னடா கன் ஸ்கின்னு அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன கன் ஸ்கின்னு ஃபேமஸுங்க. ஃபேமஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தார் ரோட், அதாவது வந்து ஒரு சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கவர் பண்ணி வச்சிருக்கானுங்க. டாய் கர்ணாக்காரா சிட்டிவே ஹைஜாக் பண்ணுறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் ஸ்கின் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ இதை பார்த்தா கண்டிப்பாக வந்து ஃபேமஸ் மாதிரி சத்தியமாலுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் தெரியலையா இல்லையா மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஃபேமஸ் இந்த கன்னை பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன கன் அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்றதை வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ரோகன் மாதிரியும் தெரிஞ்சுது, அப்புறம் ஆகு மாதிரி கண்டிப்பாக இல்லை, ட்ரோகன் மாதிரி தெரிஞ்சது. ஸோ வந்து நான் வந்து ஒத்துக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே என்ன கன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்டில் ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு சில எமௌண்ட்லாம் ரேராகவே இருந்தது, இன்னமும் ரேராக தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் பேக் கொண்டு வந்து அதையும் வந்து காமெடி பண்ணி வச்சிருக்கானுங்க கருணாகரனுங்க. ஸோ அந்த கொடுமையை நான் எப்படி என் வாயால் சொல்கிறது, ஃப்ளாக் அமௌண்ட்டு சேர் அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ இப்போ ஃப்ளாக் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரிங் ஈவெண்ட், அதாவது புதுசாக ஒரு மோக்கோ ஸ்டோர் ஈவெண்ட் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக் அமௌண்ட் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. டே கருணாகரா உங்களை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக் அமௌண்ட்டில் எவ்வளோ ஒர்த்து தெரியுமாங்க. ஸோ அந்த ஓல்டு பிளேயர் எல்லாமே வந்து தெரிஞ்சதுன்னா மறக்காமல் ரெட் கலர் காட்டை வந்து கமெண்ட்டில் தெரிவிப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் ஃப்ளாக் அமௌண்ட் வச்சிருக்கீங்களோ அவங்க வந்து மறக்காமல் ஃப்ளாக்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு போங்க. ஸோ எத்தனை பேர் ஃப்ளாக் அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பட்டி மார்ட்டில் வந்து எந்த அப்டேட்டும் வந்ததில்லை. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அப்டேட்லோட வந்திருக்கோம். ஸோ அந்த பட்டி மார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோடைக்கால விடுமுறைங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோடைக்கால சட்டை ஜட்டி பேண்ட்டு பனியனை அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லொட்டு லொசுக்குங்கிற மாதிரி வந்து என்னென்னமோ கொடுத்து வச்சுருக்கானுங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ஓரளவுக்கு வந்து டாப் வந்து சூப்பராகவே இருக்குது. ஸோ பட்டி மாட்டில் கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்துன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில அளவுக்கு ஒர்த்துன்னே சொல்லலாம். ஸோ அந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டாப் வந்து விட்டுருக்கானுங்க. ஸோ ஓல்டு பிளேயர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மாவாட்டுற எமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்கானுங்க. ஸோ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ பட்டி மாட்டில் கொடுக்கறதுனால வந்து இந்த அமௌண்ட் ஒர்த்துன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதை ஓசியில் கொடுத்தாவும் ஓசியில் தான் கொடுக்குறானுங்க. ஸோ அந்த பட்டி காயின் கலெக்ட் பண்ணுறது மூலமாகவும் கொடுக்குறானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டி மார்ட்டில் வந்து எத்தனை காயின் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் விட்டுருக்கானுங்க. ஸோ வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தாறுமாறு தக்காளி சோறு சார்ஜ் பஸ்டர் எடுத்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் யூஸ் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பழசு வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த சார்ஜ் பஸ்டர் யாருமே கவனிக்கிறதில்ல. நான் வந்ததுலேருந்து சார்ஜ் பஸ்டர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னமும் எடுத்துகிட்டு இருக்கேன்னா மறக்காமல் ஃபயர் பட்டன் வந்து தெருக்கி விடுங்க. ஸோ அடுத்ததான் வந்து ஒரு ஃபீமேல் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னியாக வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க எஸ்கோலா ராயல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பண்டில் வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்மாக தெரியல. ஸோ சும்மா வந்து சொல்லணுன்றதுக்கோசரம் சொன்னேன். ஸோ இன்னைக்கான அப்டேட்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான அப்டேட்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க. ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட சந்திக்கலாம். Tata bye bye, sign out of gamer Venky. So நிறைய பேர் வந்து கில்ல வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ மறக்காம எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து டோர்னமெண்ட்டு லைவ் லொட்டு லொசுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து வெறியாக உள்ள பூந்து கிளம்பலாம். ஸோ மறக்காம எல்லாரும் கில்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.